சிறகடிக்க ஆசை சீரியல் நெக்கான எபிசோடில் முத்துவும் மீனாவும் வந்து ரோஹிணிக்காக பேசுகிறாங்க. சார் தயவு செய்து எங்கள் மாமா வந்து ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி, ரிட்டையர்டாகி வீட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து எதுவும் தரக்குறைவாக நடந்துடக்கூடாது, தயவு செய்து மன்னிச்சு இவங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு லெட்டர் எடுத்து கொடுத்துட்டு மன்னிப்பு கேட்டுட்டு போமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதேமாதிரி அந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிறவர் வந்து ரொம்ப சீரியஸாக இருந்தாங்கன்னா உன்னை தான் கூட்டு உள்ளே வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அருண் வந்து மீனா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ முத்து சொல்கிறாங்க, நான்லாம் வெளியே வந்துட்டேன், நான் வந்து எந்த தப்புமே பண்ணலை, நான் எதுக்கு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜயா வந்து வீட்டில் இருக்காங்க. அண்ணாமலை வந்து பையனை எங்கே ஹரிஷ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கிரிஷ் வந்து எங்கே போனான்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க அசால்ட்டாக பதில் சொல்கிறாங்க. ரவி வந்தோடனே ரவியும் அண்ணாமலையும் சேர்ந்து கிரிஷை தேடி போகிறாங்க. கிரிஷ் வந்து ஒரு சாமி முன்னாடி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இல்லை பாட்டி வந்து ரொம்ப எனக்கு அழுகை வந்துச்சுன்னா சாமியை கும்பிட சொன்னாங்க அதான் அப்படின்ட்டு. எதுக்குடா உனக்கு அழுகை வருதுன்னு சொல்லி கேட்டால், இல்லை ரோஹிணி ஆண்டியை வந்து போலீஸ் கூட்டு போயிட்டாங்களா, அவங்க வரணும்னு நினச்சா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அந்த டைம் ரோஹிணி வந்துடுறாங்க. ரோஹிணி வந்ததுக்கப்புறமா கிரிஷ் வந்து அவங்கள போய் ஹக் பண்ணிடுறாங்க. இவன் என்ன இவளை ஹக் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாங்க, இனிமேல் இந்த குடும்பத்தில் எதுவும் தப்பாக நடக்கிற மாதிரி நீ தான் பார்த்துக்கணும், இந்த குடும்பத்தோட மருமகளாக நீ தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து லேசாக வார்னிங் பண்ண தான் சொன்னேன், அவன் இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கல அங்கிள், என்னை மன்னிச்சிருங்க, எல்லாம் என்னோட கெட்ட நேரம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.